அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் நிறுவனத் தலைவரும் சமூக ஆர்வலருமான வழக்கறிஞர் புஷ்பானந்தத்தின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் ஆதரவற்ற முதியோர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பு இயங்கி வருகிறது இதன் நிறுவனத் தலைவராக வழக்கறிஞர் புஷ்பானந்தம் உள்ளார் இவரது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று கோவை கவுண்டப்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வருகின்ற ஸ்ரீ பாபா அறக்கட்டளை முதியோர் இடத்தில் படுத்த படுத்துையாக உள்ள இருபத்தைந்து முதிய நபர்களுக்கு இன்று மதிய உணவு வழங்கப்பட்டது முன்னதாக வழக்கறிஞர் புஷ்பானந்தத்தின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் கேக் வெட்டி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் புஷ்பானந்தம் ஜபா தேவியா லட்சுமி ஸ்ரீபாபா அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் கனகராஜன் இயக்குனர் கிருபா நகுலன் செவிலியர்கள் லட்சுமி தலலட்சுமி பாஸ்டர் அற்புதராஜ் பாஸ்டர் டேனியல் பாஸ்டர் கார்த்திக் காந்திமாநகர் திமுக செயற்குழு உறுப்பினர் கதிர்வேல் கண்ணகி மருத்துவர் கோ தமிழ் அழகன் பால்ராஜ் பொள்ளாட்சி பத்மா சகுந்தலா ரெப்யூஜ் அறக்கட்டளைத் தலைவர் சைமன் செல்வராஜ் சாய்பாபா காலனி சுப்பு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு உணவுகளை வழங்கினர் என்பது குறிப்பிடத்தக்கது